இப்போ இயல் மூன்று, இயல் மூன்றுல முதல் சிறுவனா நம்ம பாக்குறோம். பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம், விளக்கம் தருக. ஓகேவா? இந்த விரிந்த குடும்பம், இன்றைய கூட்டு குடும்பம். ஓகேவா? விரிந்த குடும்பம்னா என்னது? அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, இந்த மாதிரி எல்லா உறவுகளுமே வந்து என்னது இருக்கணும். ஓகேவா? இப்போ தனி குடும்பம்னா யாரு? இந்த மாதிரி அம்மா அப்பா ஒரு குழந்தை இருக்கிறதா தனி குடும்பம். இப்போ இந்த பிக்சர்ல பாருங்க, வடிவேல் சார் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் அவங்க கூட வந்து ஃபேமிலியா இருப்பாங்களா, அதான் சொல்லியிருக்காங்க. சங்க காலத்தில் தனி குடும்ப அமைப்பு விரிவு பெற்று இவர்களுடன் பெற்றோர் ஒருவரின் தந்தையும் உடன் வாழும் விரிந்த குடும்ப முறையும் காணப்படுகிறது. இப்போ சங்க காலத்துல என்னன்னா தனி குடும்ப அமைப்பு. தனி குடும்பம் என்னது? அம்மா அப்பா ஒரு குழந்தை இருக்கிறதா வந்து என்னது தனி குடும்பம். இவங்களோட இந்த தனி குடும்பம் வந்து விரிவடையுது. விரிவடைஞ்சு பெற்றோர் ஒருவரின் தந்தையும். ஓகேவா? ஒருவேளை அந்த ஆணோட அப்பாவா இருக்கலாம், இல்லைன்னா வந்து அந்த பெண்ணோட அப்பாவா இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரோட யாரோ ஒருவரின் பெற்றோர் ஒருவரின் தந்தையும் அவங்களோட அப்பாக்கள். ஓகேவா? உடன் வாழும் விரிந்த குடும்ப முறையும் காணப்படுகிறது. ஓகேவா? என்ன பண்றாங்க இப்ப இவங்க ரெண்டு பேரு இவங்க கூட வந்து என்னது இவங்களோட அப்பா அம்மா, ஒருவேளை பையன் வீட்டு சைடா இருக்கலாம், இல்ல பொண்ணு வீட்டு சைடாவும் இருக்கிறதா வந்து என்னது விரிந்த குடும்ப முறை. ஓகேவா? அப்ப என்னது இந்த தனி குடும்பங்கிறத மாறி அதுல வந்து என்னது ஆட்கள் வந்து வரும்போது அது வந்து விரிவடையும், அதை சொல்லியிருக்காங்க. கணவன் மனைவி மகனோடு சேர்ந்து வாழும் நேர்வழி விரிந்த குடும்ப முறையை ஒக்கூர் மாசாத்தியார் புறநானூற்றில் யாரு சொல்லியிருக்காங்க? ஒரு கணவன் மனைவி மகனோடு. ஓகேவா? ஒரு கணவன் ஒரு மனைவி ஒரு குழந்தை, அந்த குழந்தையோடு வாழும் நேர்வழி விரிந்த குடும்ப முறையை ஒக்கூர் மாசாத்தியாங்கிற ஒரு புலவர் வந்து புறநானூற்றுல சொல்லியிருக்காங்க. சங்க காலத்தில் முதல் நிலை உறவை மட்டுமே காண முடியும். இப்ப சங்க காலத்துல என்னன்னா முதல் நிலை உறவு அப்படிங்கிறது என்னன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் சமூகமா தான் இருந்திருக்கு. அப்புறம் தான் வந்து என்னது ஆண்கள் சமூகமா மாறி இருக்கு. அதாவது ஆண்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, திருமணமானது பெண்கள் வீட்டுல வந்து அமர்ந்திருக்காங்க. சமூகமே தாய் வழி சமூகமாக தான் இருந்திருக்கு. அதாவது சொத்துக்கள்ல இருந்து எல்லாமே வந்து என்னது பெண்களுக்கு தான் வழங்கியிருக்காங்க. ஓகேவா? இப்ப வந்து எப்படி நா- நாகரிக மாற்றத்தினாலேயோ இல்ல அந்த ஆண்வழி சமூகத்தினாலேயோ என்னமோ இப்ப வந்து என்ன பண்றாங்க, பெண்கள் வந்து திருமணம் அடைஞ்சு ஆண்கள் வீட்டுல இருக்கிற மாதிரி அன்னைக்கு ஆண்கள் வந்து பெண்கள் வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சமமான சொத்துரிமை வந்து யாருக்கு, பெண்களுக்கு தான் அன்னைக்கு இருந்துச்சு. இப்ப வந்து ஆண்களுக்கு இருக்கிறது மாதிரி. ஓகேவா? நற்றாய் ஒருபுறம் இருந்தாலும் செவிலியும் அவளது மகளாகிய தோழியும் குடும்பத்தில் முதன்மை பெற்றனர். ஓகேவா? நற்றாய். ஓகேவா? இப்ப நற்றாய் செவிலித்தாய்னா என்னது? நற்றாய்னா அந்த குழந்தைய வந்து பெத்தவங்க நற்றாய். ஓகேவா? செவிலினா யாரு? அந்த குழந்தைய வந்து வளர்க்கிறவங்க. முன்னாடி உள்ள சங்ககால பாடல் எல்லாம் நம்ம படிப்போம். நற்றாய் என்ன பண்ணுவாங்க? ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு வந்து ஒருத்தவங்களை வேலைக்கு வைப்பாங்க. அவங்கதான் யாரு? இந்த செவிலித்தாய். அந்த செவிலித்தாய் அந்த குழந்தை எப்படி பண்ணுவாங்க? தன்னோட குழந்தை மாதிரி வளர்த்துப்பாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. அவளது மகளாகிய தோழியும், இப்ப யாரு? அந்த செவிலியோட மகள், அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க இல்ல, மகளாகிய தோழியும் குடும்பத்தில் முதன்மை பெற்றன. இப்ப அவங்க ரெண்டு பேருமே என்னது ஒரே மாதிரிதான் அந்த ஃபேமிலில இருப்பாங்க. இம்முறை பண்டைய இனக்குழு மரபின் மாறுபட்ட தொடர்ச்சி பண்டைய காலத்தில் காணப்படுகிறது. இப்படி வந்து எனது ஒரு நற்றாய் செவிலித்தாய், இந்த செவிலித்தாயோட பொண்ணு, அப்புறம் இந்த நற்றாயோட குழந்தைங்க, இவங்க எல்லாருமே அந்த இடத்துல வந்து சிறப்பு பெற்று இருந்திருக்காங்க. அதை சொல்றாங்க. ஓகேவா? இல்லற வாழ்வின் இறுதி காலத்தில் மக்களோடு நிறைந்து அறம் செய்து சுற்றத்தாரோடு சேர்ந்து வாழ்தலே தலைவன் தலைவின் இல்லற பயனாகும். இப்போ ஒரு இல்லறம் அப்படின்னா என்னன்னா, இறுதி காலத்தில் அவங்களோட இப்போ எல்லாருக்குமே வந்து வயசாகும். அப்படி வயசாகும் போது மக்களோடு, அதாவது அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க இருக்காங்கல்ல, அந்த குழந்தைங்களோட நிறைந்து அறம் செய்து, அறம்னா என்னது? நல்ல விஷயங்களை வந்து நம்ம செய்யணும். சுற்றத்தாரோடு சேர்ந்து வாழ்தலே, அக்கம் பக்கம் எல்லாட்டையும் நம்ம என்ன பண்ணணும்? நல்லா பழகி எடுத்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்பவும் சண்டை வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதான் வந்து அக்கம் சுற்றத்தாரோடு சேர்ந்து வாழ்தலே. இல்லற ஒரு தலைவன் தலைவி, அதாவது தலைவன் தலைவிங்கிறது யாரு இங்க? கணவன் மனைவி, அவங்களோட இல்லற பயன் இதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சங்க சமூகம் குடும்பம் என்ற அமைப்பை அடிப்படை அலகாக கொண்டு அதன் தொடர்ச்சியாக இன்றைய சமூகம் கூட்டு குடும்பம், தனி குடும்பம் கொண்டதாக, தந்தை வழி குடும்ப அமைப்பை கொண்டதாகவும் அமைகிறது. அதான் நான் சொன்னேன்ல, தாய் வழியிலேருந்து ஆரம்பிச்சு எங்க தந்தை வழி குடும்பமா இப்ப இருக்குது. ஒரு குடும்பம்ங்கிற ஒரு கட்டமைப்பு வந்து என்னது அழகாக கொண்டுதான் நம்மளோட சமூகமே இருக்கு. ஓகேவா? சமூகங்கிற ஒண்ணு வரணும்னா அது காரணம் யாரு? குடும்பங்கிற அடிப்படை அழகு இருந்தா மட்டும்தான் ஒரு சமூகம் வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமூகத்துல ஒரு கூட்டு குடும்பம் இருக்கு, அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலி, தனி குடும்பமும் இருக்கு. ஓகேவா? என்ன பண்றாங்க? செல்ஃபா வந்து ஒரு அம்மா அப்பா பையன் கூட இருக்கிற ஃபேமிலியும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இரண்டாவது கொஸ்டின், குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வுகளை சுட்டி காட்டுக. இதுல இந்த குகன், ஓகேவா, என்ன பண்றாங்க? ராமன், லக்ஷ்மணன், லக்குவன் சொல்லுவாங்க. ஓகேவா? சீதை.
இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்க? வனவாசம் வராங்க. யாரோட சதியினால? அவங்க தசரதன் இவங்களோட அப்பா இருப்பாரு, அவரோட மனைவி. ஓகேவா? அவங்களுக்கு சித்தி முறை வேணும். அவங்களோட சதியினால என்ன பண்றாங்க? இவங்க வந்து வனவாசத்துக்கு வராங்க. குகன் ராமனை காட்டில் கண்டு வருந்தினான். வனம்னா காடு. ஓகேவா? வனவாசம் சொன்ன புரியலன்னு சொன்னா வனம்னா என்னது? காடு. காட்டுக்கு வராங்க மூணு பேரும். குகன் ராமனை காட்டில் கண்டு வருந்தினான். தேனும் மீனும் திருத்தி கொடுத்தான். விடைபெறும் வேளையில் குகன் வருத்தத்தை உணர்ந்த ராமன், நாங்கள் நால்வர், உம்மோடு சேர்த்து ஐவர் ஆனோம் என்றான். ஓகேவா? இவரோட சித்திக்கும் இவங்களுக்கு எங்க ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்ப நாங்க மொத்தம் எத்தனை பேரு? நான்கு பேரு. ஆனா ஒன்னோட சேர்த்து யார் அந்த ஒண்ணுங்கிறது? குகன். குகனோட சேர்த்து நாங்க அஞ்சு பேர் ஆனோம் அப்படின்னு. இப்ப குகன் வந்து யாருன்னா ஒரு வேடவன், வேடவ தலைவன். ஓகேவா? அவர் என்ன பண்றாரு? அவர் வந்து காட்டுல தானே வேடவன்னா என்ன, வே அஹ் நிறைய பறவைகளை எல்லாம் என்னது வேட்டையாடுறவங்களுக்கு தான் இந்த வேடவன் சொல்லுவாங்க. இல்லைன்னா வேட்டுவர் அப்படின்னுவாங்க. ஓகேவா? வேட்டுவர் தலைவன் தான் நம்மளோட குகன். குகன் வந்து காட்டுல இருக்கும்போது ராமன் லக்ஷ்மணன் சீதையை பார்த்துதான் அவருக்கு ரொம்ப வருத்தமா போயிருச்சு. அப்ப அவர் என்ன பண்ணாரு? அவர் வந்து காட்டுல என்ன கிடைக்கும்? தேனு. அப்ப ஆட்டுல ஓடுற ஆட்டுல வந்து கிடைச்ச மீனை வந்து அவருக்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்றாரு, அப்படி நீங்க இந்த காட்டுல கஷ்டப்பட போறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு நம்மளோட குகன். அதுக்கு வந்து ராமன் சொல்றாரா, நாங்க வந்து நாலு பேரு, உன்னோட சேர்த்து இப்ப ஐவர், ஐவர்னா யாரு? அஞ்சு பேர் ஆனோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வந்து யார் வர்றான்னா சுக்ரீவன். சுக்ரீவன் வந்து அறுவர். சுக்ரீவன் ராமன் மீது கொண்ட அளவற்ற அன்பினால் சீதையை தேடி இலங்கை சென்றான். ராவணனை கொல்வதாக கூறி சென்றவன் அவன் மணிமுடியை மட்டும் கொண்டு வந்தான். ஓகேவா? சுக்ரீவன் யாருன்னா இதே மாதிரி ராமனுக்கு ரொம்ப வேண்டியவன். ஓகேவா? ராமன் வந்து சுக்ரீவன் மேல அளவற்ற அன்பு வச்சிருக்காரு. அவர் வந்து என்ன பண்றாரு, அஹ் சீதையை வந்து கடத்திட்டு போனான் இல்ல ராவணன், அவனை நான் எப்படியாவது கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராவணனை தேடி போறாரு. எங்க? இலங்கைக்கு. ஓகேவா? இலங்கைக்கு போகும்போது அங்க போய் என்னது அவரை எதுவும் பண்ண முடியல, அவரோட மணிமுடியை மட்டும் எடுத்துட்டு வராரு சுக்ரீவன். இததான் வந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்க, இத்தகைய அன்பு கொண்ட சுக்ரீவனை நோக்கி ராமன், நீ என் உயிர் நண்பன் என்று கூறி நாங்கள் நால்வர் குகனோட ஐவர் உன்னை இணைத்து அறுவர். அறுவர்னா யாரு? ஆறாவது. ஓகேவா? இததான் சொல்லியிருக்காங்க. நாங்க ஆல்ரெடி நாலு பேரு, ஆஹ் குகனோட சேர்ந்து அஞ்சு பேர் ஆனோம், இப்ப உன்னோட சேர்த்து என்னது ஆறாவது ஆனோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வீடணன். வீடன்ங்கிறது எழுவர்னா என்னது? ஏழாவது ஆடு. ஓகேவா? சீதையை கவர்ந்து வந்த செயல் தவறு என்று கூறியதற்காக வீடணனை ராவணன் கடிந்தான். இலங்கையை விட்டு வந்த வீடணன் ராமனிடம் அடைக்கலம் தே வேண்டினான். ராமன் அவனை உடன் பிறந்தவனாக ஏற்றி இலங்கை அரசை அவனுக்கு உரிமையாக்கினான். குகனுடன் ஐவர், சூரியனின் மகன் சுக்ரீவனுடன் அறுவர், உன்னையும் சேர்த்து எழுவரானோம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? என்ன சொல்றாரு? நீ வந்து சீதையை எதுக்காக கடத்திட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இந்த வீடணன் அப்படிங்கிறவரு ராவணன் கிட்ட ரொம்ப கோவப்படுறாரு. ஒண்ணு இந்த ராவணன் என்னது என் வீட்டுல இருந்துட்டே நான் செஞ்ச தப்புன்னு நீ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போக சொல்றாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த இலங்கையை விட்டு வந்து நம்மளோட ராமன் கிட்ட வந்து என்ன பண்றாரு, அடக்கலம் அடைக்கலம் புகுறாரு. அப்படி வந்து அடைக்கலம் வேண்டும் போது அவர் என்ன சொன்னாரு, அஹ் நான் வந்து இருக்கிறது வரைக்கும், இந்த வானம் முதல் பூமி வரை நான் இருக்கிறது வரைக்கும் என்னது, நீதான் வந்து இலங்கைக்கு அரசன் அப்படின்னு அவருக்கு வந்து அந்த இலங்கையை வந்து உரிமையாக்குறாரு. உரிமையாக்கும் போது சொல்றாரு அவரு, குகனோட ஐவரானேன், அஹ் சுக்ரீவனோட அறுவரானேன், இப்ப உன்னோட சேர்த்து நாங்க வந்து எழுவரானோம். அதாவது அந்த தீராத அன்பை தான் வெளிப்படுத்துறாங்க. ஓகேவா? இந்த அன்போட வெளிப்பாடுதான் என்னது, கம்ப ராமாயணம். ஓகேவா? வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து இடம் சுட்டி பொருள் விளக்கம் விளக்குக. ஓகேவா? இடம்னா அது எந்த இடத்துல வந்திருக்கு, ஓகேவா? அது ஒரு பாடலா இருக்கலாம், இல்ல நாடகமா இருக்கலாம். அந்த மாதிரி பொருள் வந்து அதுல சொல்ல வந்த கருத்தை வந்து ஒரு லைன்ல சொல்றது விளக்கம். ஓகேவா? அதுக்கான விளக்கம் சொல்லணும். இடம். இக்கவிதை வரிகள் ஜலாலுதீன் ரூமியின் விருந்தினர் இல்லம் என்னும் கவிதையில் வந்து என்னது இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? விருந்தினர் ஜலாலுதீன் ரூமிங்கிறவர் எழுத விருந்தினர் இல்லம் அப்படிங்கிற அவரோட கவிதை தொகுப்புலதான் இருந்திருக்கிறது. பொருள் வந்து வாழ்கின்ற காலத்தில் நம்மை தேடி வரும் நன்மையோ தீமையோ எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு நன்றி சொல்ல வேண்டும். ஓகேவா? நம்ம வாழ போற வாழ்க்கை இப்ப நம்ம இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமாங்கிற நமக்கு என்னது தெரியாது. ஓகேவா? நம்ம ஒரு டைலாக் இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படிங்கிற மாதிரி இப்ப இருக்கிற மனுஷனை நாளைக்கு நம்ம பார்த்தாதான் என்ன சொல்ல முடியும், ஆஹ் அவர் இருக்காரு அப்படின்னு. அல்ல நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா, நேத்தைக்கு கூட அவர் நல்லாதான் பேசிட்டு இருந்தாரு, திடீர்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கிற அததான் இதுலயும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால வாழும்போது நமக்கு ஏதாவது ஒரு நன்மை வரலாம், இல்ல தீமை கூட வரலாம். ஆனா எது வந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணணும், நன்றியோட அதை ஏற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. விளக்கம். வாழ்க்கை என்பது எல்லாம் கலந்த கலவை. நம் இல்லம் வரும் விருந்தினர் இன்பத்தோடும் துன்பத்தோடும் வருவார். அவரை வரவேற்க வேண்டும். வாழ்க்கையில் ஆனந்தம், மனசோர்வு, அற்பத்தனம் தினம் தினம் விருந்தினர் போல் வரும் வரும் போகும். அவற்றை இன்முகத்தோடு வரவேற்றால் நமக்கு புது புது அனுபவம் தரும். மகிழ்ச்சி வரும்போது மகிழ்ந்தும் துன்பம் வரும்போது துடைத்தும் வாழ வேண்டும். எதையும் எதிர்கொள்ளும் மனநிலை வேண்டும். ஓகேவா? ஒரு சில பேர் என்னன்னா சந்தோஷமா தான் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அதே துக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ செத்தா நல்லா இருக்குமோ, நான் சூசைட் பண்ணிக்கட்டுமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. நிறைய பேர் இப்ப என்னது சூசைட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒரு வாழ்க்கைன்னா அதுல என்ன இருக்கும், ஒரு லைஃப்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அதுல வந்து சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும். இப்ப வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தை அனுபவிக்கிற மனுஷன் மட்டும் கிடையாது, அதே மாதிரி வாழ்க்கை மொத்தமும் துக்கத்தை அனுபவிக்கிற மனுஷனும் கிடையாது. இப்ப நம்ம வீட்டுல ஒரு ரிலேட்டிவ்ஸ் வராங்கன்னா அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக வருவாங்க, ஒருவேளை ஏதாவது பத்திரிக்கை வைக்கிற விதமாவும் வருவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்னது ஏதாவது ஒரு டெத்தை சொல்றதுக்கு வருவாங்க. ஓகேவா? முன்னாடி எல்லாம் டெத்தை வந்து சொல்லிதான் அனுப்புவாங்க, அதை மீன் பண்ணி சொல்றேன். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த வாழ்க்கையில வந்து என்னது ஒரு இன்பம் வரலாம், துன்பம் வரலாம், கஷ்டம் வரலாம், ஒரு ஏமாற்றங்கள் வரலாம். இந்த மாதிரி என்ன வந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணணும், என்னால அதை சமாளிக்க முடியும். ஓகேவா? கடவுள் வந்து ஒருத்தவங்களுக்கு எனக்கு முடிகிற அளவுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பாரு. அவரால் தாங்க முடியும்னா மட்டும்தான் என்னது அந்த கஷ்டத்தை கொடுப்பாரு. அதை தான் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலை வேண்டும் தான் இதுல சொல்லியிருக்காங்க. தாயும் தந்தையும் பணிக்கு செல்லும் இன்றைய சூழலில் குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் நீங்கள் குடும்பத்திற்கு செய்யும் உதவிகள் யாவை? காலையில் நான்கு மணிக்கு எழுந்து படிக்க வேண்டியதை படித்து முடித்து விடுவேன். இது எவ்வளவு வீட்டுல நடக்குதுன்னு தெரியல. நாலு மணிங்கிறது எல்லாருக்கும் என்னது மிட் நைட் இங்க. ஓகேவா? சரி, எந்திரிச்சு படிக்கிறீங்கன்னா நல்லது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, காலையில நான்கு மணிக்கு எழுந்து படிக்க வேண்டியதை படித்து முடித்து விடுவேன். என்ன பண்ணுவாங்களா? நாலு மணிக்கு எந்திரிச்சு படிப்பாங்களா ஃபர்ஸ்ட். தாய் தந்தையருக்கு நானே தேநீர் தயார் செய்து கொடுப்பேன். தாயுடன் சேர்ந்து உணவு தயாரிக்கும் பணியில் ஈடுபடுவேன். அவங்களோட அப்பா அம்மா அப்பா அம்மாக்கு என்ன பண்ணுவாங்களா? காலையில எந்திரிச்சிட்டு டீ போட்டு கொடுப்பாங்களாம். டீ தான் என்னது? தேநீர். தேநீர் செய்து குடிச்சிட்டு அவங்க அம்மா சமைக்கும் போது அவங்க அம்மாவோட சமையலுக்கு உதவி புரிவாங்களாம். தாய் தந்தை பணிக்கு ஆயத்தமாவ ஆவதற்குள் மூன்று பேருக்கும் உணவு எடுத்து வைப்பேன். ஓகேவா? என்ன பண்றாரு இப்ப அவங்க அம்மா அப்பா வந்து வேலைக்கு போறதுக்கு எல்லாம் சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அப்ப என்ன அவங்க ரெடி ஆயிட்டு இருக்கும்போது டிஃபன் பாக்ஸ்ல வந்து சாப்பாடை எடுத்து வைப்பாங்களாம். பள்ளிக்கு என் பெற்றோர் உதவி இல்லாமல் நானே மிதிவண்டியில் செல்வேன். மிதிவண்டியில இதுல வந்து நம்ம மகிழுந்து தான் போடணும். மகிழுந்து இல்லைன்னா வந்து என்னது மோட்டார் வாகனம் தான் போடணும். ஓகேவா? எல்லாரும் என்னதான் பண்றாங்க இப்போ, யாரு சைக்கிள்ல வந்து போறது கம்மி தான். அதான் சொல்லி வீட்டிற்கு திரும்பியவுடன் வீட்டை சுத்தம் செய்து பெற்றோருக்கு தேநீர் தயார் செய்து வைப்பேன். வீட்டுக்கு வந்தது என்ன பண்ணுவாங்களா? வீடையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு திரும்பி வந்து நைட்டு தேநீர் போடுவாங்களாம், டீ போட்டு வைப்பாங்களாம். பெற்றோர் வந்தவுடன் மறுநாளுக்கு தேவையான பொருட்களை கடைக்கு சென்று வாங்கி வருவேன். அப்புறம் வந்து மறுநாள் அவங்க அம்மா அப்பா வந்து அது என்னம்மா நான் செய்யணும்னு கேட்டு என்ன பண்ணுவாங்களா? பொருளெல்லாம் வாங்கி தருவாங்க அப்படின்னு. பிறகு சிறிது நேரம் படித்து விட்டு இரவு உணவை உண்ட பிறகு பத்து மணி வரை படிப்பேன். ஓகேவா? எத்தனை பேர் இதுல இதெல்லாம் செய்யறீங்கன்னு தெரியாது. ஓகேவா? நீங்க இந்த மாதிரி எழுதும்போது சூழலில் அப்படின்னு வந்திருக்கு, அந்த சுச்சுவேஷன் பேஸ்டா தான் நீங்க எழுதணும். ஓகேவா? இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க? நாலு மணிக்கு எந்திரிக்கிறது, அவங்க அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்றது, சாப்பாடு எடுத்து வைக்கிறது, அவங்களே வந்து மிதிவண்டியில ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது, திருப்பி வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சடாயுவை தந்தையாக ஏற்று ராமன் ஆற்றிய கடமையை எழுதுக. ராமன் ஆற்றிய கடமைகள். இந்த சடாயு யாருன்னா ஒரு கழுகு, கழுகு வேந்தன். ஓகேவா? வேந்தன்னா யாரை குறிக்கிறதுன்னா அரசனை குறிக்கிறது. ஓகேவா? வேந்தன்னா யாரு? அரசன்.
ராவணன் சீதையை சிறையெடுத்த போது தடுத்து சண்டையிட்டு காயப்பட்டவன் சடாயு. அவன் ராவணனோடு சண்டையிட்டு தன் உயிரை இழந்ததை அறிந்த ராமன் தன் தந்தையாகவே சடாயுவை கருதினான். ஒரு தந்தைக்கு மகன் எவ்வாறு இறுதி சடங்குகளை செய்வானோ அதே போன்று ராமன் இறுதி சடங்குகளை மேற்கொண்டான். ஓகேவா? சடாயு என்ன பண்றாருன்னா, ராவணன் வந்து ஓகேவா, ராவணன் சீதையை வந்து கவர்ந்துட்டு போறான். அப்படி கவரும் போது இவர் இந்த கழுகுவேந்தன் என்ன பண்றாருன்னா, கழுகுவேந்தன் வந்து தசரதனோட ஃப்ரெண்டு தான் வந்து இந்த கழுகுவேந்தன். அவர் வந்து ரொம்ப வருத்தம் அடைஞ்சு என்ன பண்றாரு, நல்ல இந்த ராவணன் கூட வந்து சண்டை போடுறாரு. எப்படியாவது சண்டை போட்டு என்னது சீதாவை வந்து காப்பாத்திரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா என்னது அந்த சண்டையில வந்து கழுகுவேந்தன் வந்து என்ன பண்றாரு, இறந்துடுறாரு. அப்படி இறந்து போனதை ராமன் கேக்குறான். ராமன் கேட்டது ராமனுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அதனால அவன் என்ன நினைக்கிறான், அவனோட அவர் வந்து மகனா நினைச்சுதானே அவளை சீதையை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப அவருக்கு தேவையான இறுதி சடங்குகளை நான் செய்யணும் அப்படின்னு ராமன் நினைக்கிறாரு. அதுக்காக ராமன் பார்ப்பவர்கள் வியக்கும்படியான கரிய அகில் கட்டைகளையும், ஓகேவா, அகிலுங்கிறது ரொம்ப விலை மதிக்கத்தக்க, ஓகேவா, சந்தன கட்டை மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஒரு மரம், அகில் கட்டைகளையும் சந்தன கட்டைகளையும் ராமன் கொண்டு வந்தான். தேவையான தரிப்பை பொருட்களை ஒழுங்குபட அடுக்கினான். பூக்களையும் தூவினான். மணலிலான் திருத்தமான மேடை அமைத்து நன்னீரும் கொண்டு வந்தான். என்ன பண்றான், ஒரு மேடை அமைச்சு அதுல வந்து கட்டை அடுக்கிறான். ஃபர்ஸ்ட் அந்த அகிலு, அப்புறம் வந்து சந்தனம், இந்த கட்டைகளை அடுக்கி அதுல வந்து தேவையான தரிப்பை பொருட்கள், ஓகேவா, நம்ம இந்த கிறிஸ்துமஸ் டைம்ல குடில் கட்டுறதுக்காக யூஸ் பண்றோம்ல அந்த மாதிரி பொருட்கள், ஓகேவா, அந்த பொருட்களை அடுக்கி அதுக்கு மேல பூவா போட்டிருக்கான். ஓகேவா, பூ நிறைய பூவெல்லாம் போட்டு என்ன பண்றான்னா மணலில் திருத்தமான மேடை அமைத்து, இதெல்லாம் என்னது மணல், ஒரு மணல் மேல நல்ல அழகா ஒரு மேடை அமைச்சு நன்னீர், நன்னீர்னா தூய நீர் கொண்டு வரான். இறுதி சடங்கு செய்யப்படக்கூடிய மேடைக்கு தன் தந்தையாகிய தந்தையாக கருதிய ஜடாயுவை தன் பெரிய கைகளினால் தூக்கி கொண்டு வந்தான். என்ன பண்றான், அந்த ஜடாயுவை அப்படியே அலையக்கா தூக்கி வந்து அந்த மணல் மேடையில வைக்கிறான். அந்த மாதிரி அவருக்கு என்னது இறுதி சடங்கு வந்து பண்றாங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதோட இயல் மூன்றோட சிறுவினா நிறைவடைந்தது. நன்றி.